அயோத்தியில் பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் பிரதமர் மோடி முன்னிலையில் நடந்து முடிந்தது. பல பிரபலங்கள் இந்த விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். பிரதமர் மோடி பதினோரு நாட்கள் விரதம் அனுஷ்டித்து இந்த பூஜையில் கலந்து கொண்டிருந்தார். இப்போ அயோத்தியில் பக்தர்கள் தொடர்ந்து குவிந்து கொண்டே வருகிறார்கள். இந்த ராமர் கோவிலை பிரம்மாண்ட முறையில் கட்டுவதற்கு பலரும் நன்கொடை கொடுத்துள்ளாங்க. இதுல சூரத்தை சேர்ந்த திலீப் குமார் we lucky என்பவர் அதிக நன்கொடையை கொடுத்திருக்கிறார். இவர் சூரத்துல வைர வியாபாரியா இருந்து வருகிறார். இவர் மட்டும் ரூபாய் அறுபத்தி எட்டு கோடி மதிப்பிலான நூற்றி ஒரு கிலோ தங்கத்தை கோவிலுக்கு நன்கொடையா கொடுத்திருக்கிறார். இந்த தங்கத்தை கொண்டு கோவிலோட கதவுகள், கருவறை, திரிசூல், பில்லர்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இவர் கொடுத்த தங்கத்துல கோயிலின் கருவறை மற்றும் தரைத்தளத்துல பதினான்கு தங்க கதவுகள் நிறுவப்பட்டுள்ளதா கூறப்படுது. அதுக்கப்புறமா முராரி பாபு என்பவர் பதினோரு புள்ளி மூன்று கோடி வசூலித்து கொடுத்திருக்கிறார். அமெரிக்கா மற்றும் கனடாவிலிருந்து நான்கு கோடி வசூலாயிருக்கு. பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து மூன்று கோடியே இருபத்தி ஒரு லட்சம் வசூலாயிருக்கு. இவர் மொத்தமா பதினெட்டு புள்ளி ஆறு கோடி நன்கொடை கொடுப்பதா உறுதி கொடுத்திருக்கிறார். அடுத்ததா குஜராத்தை சேர்ந்த வைர வியாபாரி கோவிந்த் பாய் தோலாக்கியா பதினோரு கோடி கொடுத்திருக்கிறார். பாட்னாவை சேர்ந்த மகா மந்திர் பத்து கோடி ரூபாய் நன்கொடையா கொடுத்திருக்கிறார். முகேஷ் அம்பானி மற்றும் அவருடைய மனைவி நீடா அம்பானி இருவரும் அயோத்தி ராமர் கோவிலுக்கு மூன்று தங்க கிரீடங்களையும் முப்பத்தி மூன்று கிலோ தங்கமும் கொடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. ஆனா அதுபோல ரிலையன்ஸ் குரூப் எதுவும் கொடுக்கவில்லை என ஸ்ரீராம் ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா ட்ரஸ்ட் கொடுத்திருக்கக்கூடிய தகவல்ல தெரிய வந்திருக்கு. சில செய்திகள்ல முகேஷ் அம்பானி ராமர் கோவிலுக்கு ரெண்டரை கோடி கொடுத்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. மொத்தமா ராமர் கோவிலுக்கென மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நன்கொடை கிடைத்திருப்பதா கூறப்படுது. கோவில் கட்டுவதற்கு மொத்தமா ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கு.